Russia Ukraine யுத்தத்தை பற்றி ரஷ்ய அதிபர் புட்டின்கிட்ட கேட்குற காட்டிலும், ஜெலன்ஸ்கிட்ட கேட்குற காட்டிலும் இப்போ ட்ரம்ப் கிட்ட தான் அதிகமான கேள்விகள் வருது. நிறுத்துறேன்னு சொன்னீங்க, ஆனால் எப்போ நிறுத்த போறீங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடியே அவர் 24 மணி நேரம்னாரு, அதுக்கப்புறம் 100 நாள் 6 மாதம் அப்படின்னு சொல்லிட்டு போலாலும் பிரசிடென்ட் ஆலப்புறம் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறதா இங்கே உத்து பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் கேட்டது ட்ரம்ப்பு கிட்ட அப்படிங்கிறத மறந்து போயிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, 24 மணி நேரத்தில் நிறுத்த போறீங்களேன்னு கேட்கும்போது அவர் சொன்ன பதில் 12 மணி நேரம் தானே ஆயிருக்கு, இன்னும் நேரம் இருக்குல்ல, பாரு பொறுமையா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டார். ஓ my God, இதை நான் எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிருப்பாங்க. அமெரிக்காவிலேருந்து என்ன செய்தி வந்தாலும் சரி, செய்தியை காதில் கேட்கறதுக்கு முன்னாடி ஜெலன்ஸ்கிக்கு பயம் வந்துடும். காரணம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வந்தோடனே ஆட்டம் மாறிடும், அதுக்கு முன்னாடி நம்மளை தேவையில்லாமல் பலி கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஃபீலிங் உக்ரைன் இராணுவத்தில் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, உக்ரைன் இராணுவத்தில் ஓடி போகிற எண்ணிக்கை அப்படிங்கிறது கணிசமாக கூடிக்கிட்டே இருக்கு. அப்படி கூடிக்கிட்டே போகும்போது தளபதிகளே ஓட ஆரம்பிச்சிட்டார்கள். ஆனால் படையில் இருந்தவன் போய் இப்போ தளபதியே போல எங்கிட்டு கண்ட்ரோல் பண்ண முடியும்? வாய்ப்பே இல்லை. சந்தேகப்படும்படியாக இருக்கக்கூடிய எல்லாரையும் கைது பண்ணல. அதாவது படைகளில் உள்ள நபர்களை தாண்டி படை தளபதிகள் இவ்வே மேலே சந்தேகம் ஓடி போயிடுவா, இல்லை இவ்வே ஆளுக ஓடி போயிடுவாயேன்னு சொல்லி தூக்கிடு அப்படின்னு சொல்லி பெரிய அளவு தளபதிகளை, படை தளபதிகளை கைது பண்ணி கொண்டு போக ஆரம்பிச்சிருக்கார்கள். சொல்லக்கூடிய காரணம் உள்ளே உள்ளதா, இவர் கீழே உள்ள படை பெருசா யுத்தத்துல பர்ஃபார்ம் பண்ணல, அதனால ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி கைது பண்ணி கூப்பிட்டு போறார்கள். யோ, ஆயுதம் கொடுத்தாதானே அவன் சண்டை போடுவான் அப்படிங்கிற குரலும் ஜாஸ்தியாகுது. ஆனா அதெல்லாம் கண்டுக்கல. இப்படி ஒரு காரணத்தை சொல்லி கைது பண்றார்கள். ஆனா உண்மையான காரணம் அப்படிங்கிறது அந்த குறிப்பிட்ட தளபதி கீழே இயங்கக்கூடிய ஆட்கள் பெரிய அளவு ஓடி போறார்களா, தளபதி தான் பொறுப்பு. இல்ல தளபதியே ஓடி போயிடுவார் அப்படிங்கிற சந்தேகம் வருதா, அப்பயும் தளபதியை தூக்கு. இப்படி பெரிய அளவு எண்ணிக்கைகள்ல உக்ரைனுக்குள்ள கைது நடவடிக்கை அப்படின்னு நடந்துகிட்டு இருக்கு. எப்ப ஆக்ரோஷமா யுத்தம் நடக்கும்போது இராணுவத்தை இராணுவமே போய் கைது பண்ணுது, சொந்த நாட்டு இராணுவத்தை சொந்த நாட்டு இராணுவமே கைது பண்ணுது. உக்ரைன் இராணுவம் ஊர் உலகத்துல படாத அசிங்கம் இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மாறி போச்சு. இப்படி ட்ரம்ப்போட வருகை எல்லா பக்கமும் ஆட்டத்தை கொடுத்த மாதிரி உக்ரைன் இராணுவத்துக்குள்ளேயே பெரிய ஆட்டம் கொடுக்குது. இது முழுக்க முழுக்க ட்ரம்ப்போட வருகையோட எதிரொலி தான் அப்படின்னு பார்க்கப்படுது. இப்படி இருக்கும்போது russia தன் பங்குக்கு என்ன பண்ணுது அப்படிங்கிறதா. தன் பங்குக்கு ஏறக்குறைய கிலோமீட்டர் கணக்கெல்லாம் விட்டுட்டு மாகாணம் மாகாணமாக கைப்பற்றி போக ஆரம்பிச்சிட்டார்கள். அதனால சாலிடான வெற்றி, வலுவான ஒரு பொசிஷன்ல இருக்கார்கள். அவருக்கு தேவை பிடிச்ச 4 பிராந்தியங்களும் ரஷ்யாவுக்கு சொந்தம் அப்படின்னு கையெழுத்து போட்டு போயிடல் தான். பஃபர் ஜோனில் பாதி நான் எடுத்துக்குவேன், மீதியை விட்டுறேன், இதுக்கு மேலே நான் என்ன செய்ய முடியும்? 4 பிராந்தியத்துக்கு மேலே பிடிச்சா பல பகுதிகளை விட்டு தரேன்ட்டு இது பத்தாதா அப்படிங்கிற நிலைப்பாடோட இருக்கார். இதுக்கு ஓகேன்னா அமெரிக்கா இன்னைக்கே கையெழுத்து போடலாம், ஓகே எல்லாம் வேற எதுக்கும் russia கட்டுப்படாதுன்னு அறிவிச்சது மட்டும் இல்லை, அமெரிக்கா, russia 2 பேருமே சேட்டையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய தகவல், அதாவது யுத்த நிறுத்தத்துக்கு ஒத்துக்கலை அப்படின்னா கடுமையான பொருளாதார தடைகளை சந்திக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் நிர்வாகம் மிரட்டுறதாக தகவல்கள் கசிய விடப்படுது. நேரடியாக அவர்கள் ஆட்கள் யாரும் வாயை திறந்து பேசுறதில்லை இந்த மாதிரி. ஆனால் இப்படிலாம் ஒரு தியரி இருக்குது, பேப்பர் டேபிளில் இருக்குது அப்படின்னு கசிய விடப்படுது. russia பதிலுக்கு நேரடியாகவே 3000 ஆளில்லா விமானங்கள் தயார் நிலையில் இருக்குது. எதுக்கு? ரஷ்யாவில இருந்து கிளம்பி போய் உக்ரைனை பதம் பார்க்க. இது எல்லாம் இந்த போர் நிறுத்த சிக்னலுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். இல்லை பேச்சுவார்த்தை வராது அப்படின்னு தெரிஞ்சா 3000 ஆளில்லா விமானங்கள் புதிய டெக்னாலஜி மூலியமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதோட பர்ஃபார்மன்ஸை பார்த்ததுக்கப்புறம் தன்னால் வந்து சரண்டர் ஆயிருவீங்களா அப்படின்னு சொல்லி பயமுறுத்திட்டாங்க. ஏற்கனவே ஓர்ஸ்னிக் ஏவுகணையோட பர்ஃபார்மன்ஸ் அதை தாக்கு பிடிக்க முடியாமல் உக்ரைன் திண்டாடுது. எங்கே நம்ம மேலே பயன்படுத்திடுவாங்களோ அப்படின்னு பயப்படாத ஹெவி வெயிட் ஆட்களே இல்லை. அதாவது ஜெலன்ஸ்கியை தாண்டி ஒரு டசன் முக்கியமான ஆட்கள் இருப்பார்கள். அவர்கள் எல்லாருக்குமான பயம், எங்கே போர்க்களம் ஆக்ரோஷமாக ஆச்சு, முடிவை நோக்கி போல இழுத்துக்கிட்டே போகுது, முடிச்சிருவோன்னு முடிவு பண்ணிட்டா ஓர்ஸ்னிக் ஏவுகணையை வச்சு நம்மளை மட்டுமே டார்கெட் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. ஜெலன்ஸ்கிக்கு அந்த பயம் முதல் நாளே வந்துருச்சு. இப்போ அடுத்தடுத்த தளபதிகளுக்கு பயம் வரக்கூடிய காலகட்டத்தில் ஓர்ஸ்னிக் ஒரு பக்கமாக இருக்கட்டும், அடுத்த கட்ட எங்கள் சோதனை களம் அப்படிங்கிறது 3000 ஆளில்லா விமானங்கள் புதிய டெக்னாலஜியோட தயாராக இருக்குது. அதோட அக்யூரசி பர்ஃபார்மன்ஸ்லாம் சும்மா வேற லெவலில் இருக்கும். ஒரே நேரத்தில் தட்டி விட கூட நாங்கள் தயார். என்ன 3000 ஆளில்லா விமானத்தை ஒரே நேரத்தில் தட்டி விட கூட தயாருன்னு சொல்லிட்டார்கள். அம்புட்டும் பதம் பார்த்துரும் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி ரஷ்யாவிலேருந்து வெயிட்டான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஆனால் ட்ரம்ப் கிட்ட இருந்து வரக்கூடிய அறிக்கையோ புட்டின் கிட்ட இருந்து வரக்கூடிய அறிக்கையோ படிச்சு பார்க்குற நிலைமையில தலைவர் ஜெலன்ஸ்கி இல்லை. காரணம் என்னன்னா, அங்கே இராணுவத்தில் தளபதிகளை எப்படியாச்சும் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு ஒரு 10 பேரை தூக்கிட்டு வந்து உள்ளே போட்டால் பயப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட செயல்படுறார். பயப்படுறாங்களோ இல்லையோ, அங்கேயே ஒரு கலவரமாக மாறிடுச்சுன்னா லேர ஜெலன்ஸ்கியை தூக்கி உள்ளே போட்டு போர் நிறுத்தம் அப்படின்னு சொல்லி அவர்களே அறிவிச்சிருவார்கள். அதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குன்னு தான் பேசிக்கப்படுது. நன்றி, வணக்கம்.